அவசரப்பட்டு ஒருவரை தீவிரவாதி என்று முத்திரை குத்துவதாலும் பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்வதாலும் இன முறுகல்கள் இங்கு அதிகரிக்கின்றது என்பதை முதலில் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலமாகவே பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய நீக்கம் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ருஷ்டி என்கின்ற இளைஞர் இஸ்ரேல் தொடர்பாக காட்டமான ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியபடியால் கைது செய்யப்பட்டார் என்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைத்தது. இந்த கைது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இடம்பெற்றிருக்க கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். இன்று இந்த கைது இடம்பெற்று சில நாட்கள் கடந்திருக்கின்றது. இது பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக இடம்பெற்ற கைது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது இலங்கையில் சாமானிய மக்களை கருத்து சுதந்திரத்தை தடை செய்து அரசாங்கம் சந்தேகப்படுபவர்களை குற்றவாளிகளாக்கி தண்டனைகளை வழங்கி கொண்டிருந்த ஒரு சட்டம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த ருஷ்டி என்கின்ற நபரின் கைதும் அதன் பின்னர் அரசு வெளியிட்ட ஊடக அறிக்கையும் மிகவும் பாரதூரமான விடயங்களை எங்களுக்கு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கம் கைது செய்த பின்னர் அவருக்கான சாட்சியங்களை தேடி அலைவது போல் எங்களுக்கு தோன்றுகின்றது. அரசாங்கத்திடம் போதிய சாட்சிகள் இருந்தால் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்து அவரை தடுத்து வைக்கின்ற ஆணையை நீதிமன்றத்தின் ஊடாக பெற முடியும். அப்பொழுதுதான் அவருக்கும் குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பு சார்பாக அவருக்கும் தான் குற்றவாளி இல்லை என்பதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். எனவே ஒரு தரப்பு இங்கு யார் குற்றவாளி என்று தீர்மானிக்கின்ற இந்த சட்டத்தால் இத்தனை காலம் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் சில காலத்திற்கு முன்பாக வைத்தியர் ஷாஃபி அவர்கள் கட்டாய கருத்தடை செய்கின்றார், அவர் ஒரு தீவிரவாதி என்று அவரை பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்தார்கள். இந்த கைதின் போது உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பலர், ஏனைய பல ஊடகங்கள் அவரை தீவிரவாதி, போதுமான ஆதாரங்கள் இருக்கின்றது என்று அனைத்து தரப்பும் குற்றம் சாட்டி இருந்தது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை விடயங்களிலும் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். ஆனால் எத்தனை ஆண்டுகள் அவரது வாழ்க்கை சிறையில் கழிந்தது. அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பத்திற்கும் ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே, அவர்களது முஸ்லீம் சமூகத்துக்குமே இந்த பெயரால், இந்த விடயத்தால் ஒரு பாரிய சிக்கல் ஏற்பட்டது. பாரிய இன முறுகலை இது தோற்றுவித்தது. எனவே அவசரப்பட்டு ஒருவரை தீவிரவாதி என்று முத்திரை குத்துவதாலும் பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்வதாலும் இன முறுகல்கள் இங்கு அதிகரிக்கின்றது என்பதை முதலில் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்கின்ற சட்டத்தரணி சாதாரண சேரிட்டி வேலைகளில், தொண்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தால் அவர் சில பயங்கரவாத நிறுவனங்களிலிருந்து பணம் வாங்குகின்றார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவரின் கைதின் பின்னர் கட்டார் சேரிட்டி என்கின்ற ஒரு தொண்டு நிறுவனம் தீவிரவாத நிறுவனமாக பட்டியல்படுத்தப்படுகின்றது. பின்னர் ஒரு வருடத்தின் பின்னர் அது தீவிரவாத நிறுவனம் அல்ல என்று இலங்கை அரசாங்கம் நீக்குகின்றது. பின்னர் இவரின் மேல் வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இல்லை என்று இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். இப்படி மாறி மாறி தீவிரவாதி என்பதும் பிறகு இல்லை என்பதும் அந்த குறிப்பிட்ட காலம் அளவிலே அவர்களது வாழ்க்கை நீதிமன்றத்திலும் சிறைச்சாலைகளிலும் கழிவதும் சமூக ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதும் என்று இந்த சிக்கல்கள், இந்த வரலாறுகளை நாங்கள் நன்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ரம்சி ராசிக், இன்னும் பல முஸ்லீம் இளைஞர்கள் மிக மோசமான முறையிலே குற்றங்கள் எதிலும் ஈடுபடாமல் குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆரூரன் உட்பட மேலும் பல தமிழ் அரசியல் கைதிகள் 15-20 வருடங்கள் கழித்து குற்றமற்றவர்கள் என நிரூபிக்கப்பட்டு விடுதலையாகி இருந்தார்கள். எனவே குற்றமற்றவர்களுக்கு எவ்வாறு தண்டனையை வழங்க முடியும் என்ற கேள்வியின் ஊடாகவே இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நாம் அணுக வேண்டும். இதனால் தான் மீண்டும் மீண்டும் பயங்கரவாத தடைச்சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கான ஒரே காரணம், குற்றவாளிகள் தப்பித்தால் கூட நிரபராதிகள் தண்டனைக்கு உள்ளாகக்கூடாது என்கின்ற அந்த அடிப்படையில் என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னொரு விடயத்தை நீங்கள் நன்கு அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஞானசார, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, அம்பட்டிய சுமனானந்த தேரர் போன்றவர்கள் மிக மோசமான இனவாதங்களை கக்கி சமூகங்களுக்கிடையிலே குழப்பங்களை ஏற்படுத்தி, சமூகங்களுக்கிடையில் சீர்குலைவுகளை ஏற்படுத்தி, சில நேரங்களில் கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய பேச்சுக்களை பேசி, கொலை செய்வேன் என்ற பேச்சுக்களை பேசி எல்லாம் சாதாரணமாக எந்த சட்டத்திலும் கைது செய்யப்படாமல் வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களது செயற்பாட்டுக்கு ஒரு விடயமும் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஏதாவது ஒரு கருத்துக்கு இன்னொரு விடயம் என்று இது கையாளப்படுவது மிகவும் மோசமான ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் மீண்டும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதேபோல் ருஷ்டியினுடைய கைது குறிப்பாக இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாடு, பலஸ்தீன் தொடர்பான அரசியல் நிலைப்பாட்டை கேள்விக்குட்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் தொடர்பான எங்களுடைய நாட்டின் நிலைப்பாடு என்பது என்ன என்ற கேள்வியை நாங்கள் மீண்டும் அரசை நோக்கி எழுப்ப வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம் என்ற பலஸ்தீனிய விடுதலை தொடர்பான சரியான நிலைப்பாட்டை கொண்டவர்களாக நாங்கள் இந்த அரசை பார்க்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் இத்த பெரிய இனப்படுகொலைக்கு எதிராக குரல் எழுப்பும் ஒருவரை பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்திருக்கின்றார்கள் லா என்ற கேள்வி இன்று அனைவருக்கும் எழுகின்றது. இந்த கேள்வியினூடாக பலஸ்தீனம் தொடர்பான அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் கேள்விக்கு உட்படுத்த வேண்டி இருக்கின்றது. எனவே இப்படியான விடயங்களால் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய ஏனைய இனங்கள் மீது செலுத்தக்கூடிய இந்த ஆதிக்கம், ஏனைய இனங்கள் மீது இவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள், ஏனைய இனங்கள் மீது வைக்கக்கூடிய தீவிரவாதம் என்ற அந்த பூச்சு என்பன தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு விடயம்தான். எனவே ஒரு காட்டமான பேச்சுக்கு நீங்கள் ஒரு வெறுப்புணர்வான பேச்சுக்கு இந்த நாட்டில் வேறு சட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது. வெறுப்புணர்வான பேச்சின் அடிப்படையில் கைது செய்வது என்பதால் கூட இன்று எத்தனை அரசியல்வாதிகள் சிறையில் இருக்க வேண்டியவர்கள் என்பதை நாங்கள் நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று வரை மாறி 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 இனவாத பேச்சும் மோசமான பேச்சுகளும், சரத் வீரசேகர போன்றவர்கள் பொய்யான பேச்சுக்களும், தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலே முரண்பாட்டை தோற்றுவிக்கக்கூடிய பேச்சுக்களையும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக எந்த சட்டங்களும் பாய்வதில்லை. அவர்கள் நினைத்ததை பேசலாம் என்கின்ற அத்தனை உரிமையும் வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அதனால் தான் இந்த நாட்டில் பாரிய அழிவுகள் எல்லாம் இடம்பெற்றது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. எனவே யாருக்கு எந்த அடிப்படையில் இருந்து இந்த சட்டங்கள் பாய்கின்றது என்ற அடிப்படையையும் வைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது பயங்கரவாத தடை சட்டம் என்பது மிக நீண்ட காலமாகவே ஒரு ஒடுக்குமுறைக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. கேள்வி எதிர்த்து கேட்க முடியாத ஒரு சட்டமாக இருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை நிரூபிக்க முடியாத ஒரு சட்டமாக இருக்கின்றது. எனவே இந்த சட்டம் எப்பொழுதுமே மனித உரிமைக்கு எதிரானது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. எனவே உங்களுக்கு சந்தேக நபர்கள் இருந்தால் அவர்களை கைது செய்யக்கூடிய எத்தனையோ வகையான சட்டங்கள் இங்கு இருக்கின்றது. அதேபோல் சந்தேக நபர்கள் என்பவர்கள் குறிப்பிட்ட ஒரு இனம், மதம், குழுமத்தை சார்ந்தவர்களாக மட்டும் இருப்பதும் எங்களுக்கு பெரும் கேள்வியை ஏற்படுத்துகின்றது. எனவே இந்த நாடு அனைவருக்குமானது என்ற அடிப்படையில் இயங்கப் போகின்றோம் என்று வந்த அரசு மீண்டும் ஒரு முறை குறிப்பிட்ட இனத்தின் மீது அவதூறுகளையும் குற்றச்சாட்டுகளையும் தீவிரவாதி என்ற முத்திரையையும் குத்துவதற்கான ஆரம்பகட்ட வேலைகளை தன்னை அறியாமலே ஆரம்பித்திருக்கின்றதோ என்ற பயம் எங்களுக்கு இருக்கின்றது, அந்த அச்சம் இருக்கின்றது. எனவே சரியான முறையில் விடயங்களை இந்த அரசு கையாள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அரசு உத்தரவாதம் அளித்தபடி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், மாறாக அதனை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.